பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கான கதையா இருக்கு ஏன் கதை. எதையோ மறைக்க போய் ஏதோ இல்லாம மாமா கிட்ட மாட்டிக்கிட்டு இப்படி மாமா பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு வார்த்தை காலையிலே சொல்லியிருக்கலாம். இந்த வனராசா வந்து சொன்னதே பிறகுதான். இல்லைன்னா மாமாட்ட மறைக்கணும்னு எனக்கு என்ன அவசியம்? ஆனா மாமா இதெல்லாம் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. வந்தோன்னு கூட சொல்லியிருக்கலாம். கூடவே அத்தையும் நாத்தும் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி சொன்னா தையத்தக்கான்னு குதிப்பாங்களே என்ன நான் சொல்லலை. ஆனா மாமா நம்ம பொய் சொல்லிட்டோன்னு நினைக்காங்க. கல்யாணம் ஆகி எம்பிட்டு வருஷத்துல மாமா இப்படி என்கிட்ட பேசாம ஒரு வீட்டுக்குள்ள இருந்ததே இல்லை. இந்த பிரச்சனை இம்புட்டு பெருசாகும்னு நான் நினைக்கவே இல்லை. பாவம் வந்த மனுஷன் கொண்டு போன காப்பியையும் குடிக்கல, பசியோட காத்து கிடப்பாரு. இந்த இட்லியும் கறி குழம்பையும் எடுத்துட்டு போனா சாப்பிடுவாருன்னு வேற தெரியல. மாமா மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம். அடியே மல்லிகா, உன்னை கட்டினதுக்கு அவருக்கு நல்ல பரிசு கொடுத்துருக்கடி.
அடியே மல்லிகா, சாப்பாட்டுலாம் ரெடி ஆயிட்டா?
ஆ ஆயிட்டுத, உக்காருங்க.
ம் இன்னும் பாத்தியா, அண்ணி மூஞ்சில கொஞ்சம் கூட செழிப்பே இல்லை. எப்படி இருக்கான் உங்கள் அண்ணன் போட்ட போட அப்படி. உங்கள் அண்ணன் பாசத்தை மட்டும் இல்லை, கோபத்தையும் நல்லா டபுள் ட்ரிபிளாக தான் காட்டுவான். வேணும் அவளுக்கு. ம் என்னைய மதிக்காம கொள்ளாமல் போனா இருக்கட்டும். இந்த பிரச்சனையை ஏன்னா முடிய விட மாட்டேன்டி. இதை எங்கே கொண்டு போய் எங்கே நிறுத்தணும்னு எனக்கு தெரியும். ஏம்மா, அண்ணன் இப்படி கோவப்படுன்னு நான் நினைக்கவே இல்லைம்மா. ம் ம் நானும் நினைக்கல. இன்னைக்கு அவன் ரொம்ப தான் கோவப்பட்டுட்டான். அவனுக்கு எப்போதுமே உண்மையா இருந்தா தாண்டி பிடிக்கும். இப்படி பொய் சொன்னா என்கிட்டயே பேசாம இருந்திருக்கானா பாத்துக்க. ம்
இத்தை இந்தாங்க.
ஆ கொடு. நல்லா நல்லி எலும்பு அள்ளி போட்டியா?
ஆ போட்டிருக்கேன் தே, போடிங்க.
என்ன நல்ல இலாட்டுக்கறியா தானே எடுத்துட்டு வந்தீங்க?
ஆமாம்மா பைரவி, சாப்பிடு.
ம் இனிமேலாவது யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சு நடந்துக்க. உன் இஷ்டத்துக்கு நடந்தா இப்படிதான் நடக்கும். என்னை பகச்சுக்கிட்டு என் வீட்லயே வாழலாம்னு நினைக்கிறியோ? இனிமேயாவது ஜாக்கிரதையா இருந்து வாழ கத்துக்க. ம் சாப்பிடுடி இவள்கிட்டலாம் பேசிக்கிட்டு. ம்.
ஏன் நல்லவங்களுக்கு மட்டும் இப்படியே நடக்குது? ச்சே, மல்லிகா அக்கா பாவம், அவங்க அம்மாவுக்கு உதவி செய்யலன்னு தானே இப்படி செஞ்சாங்க. இது மாமா புரிஞ்சுக்கவே இல்லை. பாவம் அக்கா வந்ததுலேருந்து ஒண்ணுமே சாப்பிடல, பச்சை தண்ணி கூட பல்ல படாம இருக்காங்க. மாமாவும் அங்க ஒன்றும் சாப்பிடல. இப்படி ஆளாளுக்கு ஒரு பக்கம் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது வீட்டுக்கு நல்லாவா இருக்கு? உள்ள குட்டிகளா இருக்க வீடு எப்படி சந்தோஷமா இருந்த வீடு இன்னைக்கு இப்படி கிடக்கு. எல்லாம் கிளவிய சொல்லணும். சரி, இப்ப குழம்பு என்ன ஆகுறது? போய் ஒரு எட்டு அக்கா என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வந்துருவான். ரெண்டு இட்லி வச்சு கொடுத்து சாப்பிடவாது சொல்லுவான். நம்ம சொல்லலைன்னா அதையும் செய்ய மாட்டாங்க இந்த அக்கா.
எத்த போதுமா?
போதும் போதும், தண்ணி எடு.
ம் எத்த இந்தாங்க.
ஏம்மா கழுவிட்டு இங்கே கொடு. இங்கே பாருடி, நான் இப்போ கையை கழுவுன மாதிரி என் பையனும் உன்னை கை கழுவுற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை சொல்லிட்டேன். கூடிய சீக்கிரமே இந்த பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்கி உன்னை உன் அத்தைக்காரி வீட்டுக்கு அனுப்பிட்டு என் பிள்ளைக்கு வேற ஒருத்தியை பார்த்து கட்டி வைக்கல. நான் சரசு இல்லடி, அலமேலு சரசுனா என்ன சும்மா நினைச்சியோ?
எத்த
என்னடி சத்தம்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கு.
நீங்க பேசுறதோட என் குரல் ஒன்றும் ஓவரா இல்லை.
என்ன அக்கால சொன்னோன்னே தங்கச்சி வந்துட்டியோ?
டீ சித்த பேசாம இரு. ஏக்கா நீங்க பேசாம இருங்க சொல்லிட்டேன். ஏன் இப்படி வெந்த புள்ள வேலை பாய்ச்சுறீங்க? அந்த அக்காவே காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடாம மனசு நொந்து வெந்து போய் கிடக்காங்க. அவங்க மேல இன்புட்டு வன்மத்தை வந்து கொட்டுறீங்க.
நீ நீங்க யார்கிட்ட பேசுதுன்னு தெரியுதுல்ல?
எல்லாம் தெரியுது நாத்து, எல்லாம் உங்க அம்மா அலமேலு சரஸ்வதி கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்னடி என் பேரை சொல்ற அளவுக்கு வந்துட்டியோ? எனக்கு நீ கொடுக்குற மரியாதை அம்பிட்டு தான், அப்படிதானே?
மரியாதைங்கிறது தானா வர்றது கிடையாது, அவங்கவுங்க நடந்துக்கிறதுக்கு தானா கிடைக்கணும். கேட்டனா வாங்கக்கூடாது.
வரட்டும், என் சின்னவன் வீட்டுக்கு வரட்டும். உங்க அக்கா காரியோட சேர்ந்து நீயும் ஆத்தா வீட்டுக்கு பொட்டி பழக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு ரெடியாரு. ரெண்டு பேரையும் அத்தை விட்டுட்டு என் பசங்களுக்கு புது கல்யாணம் பண்ணிடுறேன்.
பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. இப்படி நாளுக்கு நாள் பயந்து பயந்து வாழ்றதுக்கு எங்க ஆத்தா வீட்டுல நிம்மதியா அறவேறு கஞ்சி குடிச்சிட்டாவது வாழ்ந்துட்டு போயிருவேன். அடியே ஏண்டி நீயும் கூட கூட பேசுற, கொஞ்சம் நிறுத்து. அக்கா நீங்க பேசாம உள்ள வாங்க. இவங்கள்ட்ட மனுஷன் பேசுவானா?
இருக்கு இவளுக்கு, இதை நான் இப்படியே விட போறதில்ல.
எத்த தெரியாம அவ பேசிட்டா அத்தை, அரியா புள்ள தெரியாம பேசிட்டா. நீங்க பெரியவங்க மன்னிச்சிருங்க.
பேசுவா பேசுவா, என் பையன் வந்து பல்ல தட்டி கையில கொடுப்பான், அப்புறம் பேசுவாளா நான் பாக்கேன். டி சின்னவனுக்கு போனை போடு. ஆ சரிம்மா. என்ன சரிம்மான்ட்டு நின்றுக்கிட்டே கிடக்காவ, பா போய் ஃபோன் எடுத்து போடு. இன்னைக்கு எனக்கு ரெண்டுல ஒன்று தெரிஞ்சாகணும். ஆ சரிம்மா சரிம்மா, நீ கோவப்படாத. அக்காலும் தங்கச்சியும் சேர்ந்து என்ன அடக்கி ஆளெல்லாம் பாக்குறீங்களா? இருக்கட்டும் டி இருக்கட்டும். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பவுசுன்னு நானும் பாக்குறேன். மாடு இழைச்சாலும் கொம்பிழைக்காதடி. எனக்கு வயசாயிடுச்சு, முடியெல்லாம் நரைச்சிருச்சுன்னு என்ன குறைச்சி எடை போட்டுறாதீங்க. இன்னைக்கும் நான் என்ன அடிச்சுக்க வேற யாரும் கிடையாது. எனக்கு அப்புறம் தான் நீங்க.
எத்த ஆமத்த, உங்களுக்கு அப்புறம் தான் நாங்க.
வாயில சொன்னா பத்தாது, நடந்துக்கணும். அப்படி ரெண்டு பேரும் தான் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு நான் கூடிய சீக்கிரமே ஒரு முடிவு கட்டுறேன். ம் எம்புட்டு தைரியம் அவளுக்கு. ஏன் முன்னாடி என்னையே எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போறா. இன்னைக்கு வரட்டும் என் பையன், அவனுக்கு இன்னையோட ஒரு முடிவு கட்டி அவ ஆத்தா வீட்டுக்கே அனுப்பி வைக்கேன்.
ஐயோ நமக்கும் மாமாவுக்கும் தான் பிரச்சனைன்னு பார்த்தா சின்னவருக்கும் உமாக்கும் வேற சண்டை மூட்டி விட்டுரும் போலே இந்த கிழவி. கடவுளே, நீ தான் இந்த குடும்பத்தை நிம்மதி நிலைக்கு ஏதாவது செய்யணும்.
நம்ம ஃபோன் தான் அடிக்கி. யாரா இருக்கும்? அந்த மனுஷன்தான். அங்க நமக்கு சப்போர்ட்டா ஒரு வார்த்தை பேசுறதுக்கு துப்பு இல்லை, நமக்கு ஃபோனை மட்டும் அடிப்பான். எடுத்து என்னன்னு கேட்பான். ஹலோ, நீங்க எதுக்கு என்ன கால் பண்றீங்க?
ஏமா இன்னும் எம்எல்ஏக்கு கோவம் குறையலையா?
ஆமா, வீட்டில் அம்புட்டு பிரச்சனை நடக்குது, எனக்கு என்னன்னு வேடிக்கை பார்த்து நின்ன மனுஷன் தானே நீங்க. உங்ககிட்ட என்ன பேசுறது? ஃபோனை வைங்க.
நீ போனதுல இருந்து உனக்காக தான் பேசிட்டு இருந்தேன். இம்புட்டு நேரம் என் அம்மா கிட்ட ஒரே சண்டை. இப்ப கூட எங்க அம்மா திட்டிட்டு நான் எங்க அம்மா முன்னாடி தைரியமா போனை போட்டு உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
நெசமாவா? நம்புற மாதிரி இல்லையே.
நெசந்தான் நெசந்தான். சரி சரி, இதெல்லாம் இருக்கட்டும். நான் சொல்லி அமிச்ச விஷயம் என்னாச்சு? அத்தைக்கிட்ட அதை பத்தி பேசுனியா?
ஏங்க, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, பத்து லட்ச ரூபாலாம் அதிகம். எங்க அம்மா அம்புட்டு அமௌண்ட்லாம் வச்சிருக்காது. அதுக்கிட்ட அஞ்சோ பத்தோ கேட்டால் தரோம். மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கேட்கலாம். அதை விட்டுட்டு பத்து லட்சம் கேட்டால் அது எங்கே போவோம்?
அடி, நம்ம என்ன சும்மா தீனி வாங்கி தின்னவா கேட்குறோம்? இல்ல நமக்காக தானே டி. நம்ம நாலு தொழில் பண்ணி நல்லா வந்தா உங்க அம்மாவை நம்மளே கூட்டிட்டு போய் நல்லா பாத்துக்கலாம். நான் என்ன எனக்காகவா கேட்கிறேன்? ஒன்னு நல்லா காரு பங்களான்னு வாழ வைக்க தானே கேட்கேன். நீ அத்தை கிட்ட கேட்டியா இல்லையா? முதல்ல அதை சொல்லு.
இல்லைங்க, வந்ததுலேருந்து இங்கே ஒரு வேற பஞ்சாயத்து ஓடிட்டு கிடக்கு. அதான் நான் இதை பற்றி ஒன்றும் அம்மாட்ட இன்னும் பேசலை.
அவங்க அவங்க வீட்டுல ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்து இருக்கதான் செய்யும். அதுக்காக நீ அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தா நம்ம வீட்டு கதை என்ன ஆகுறது? நான் சொன்ன மாதிரி பத்து லட்சம் பணத்தோட தான் நீ வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டேன்.
சரி, கேட்டு பார்க்குறேன். உங்கள் அத்தை என்ன பண்ணுறாங்களோ தெரியல.
ரெடி பண்ணி தந்துதான் ஆகணும்னு சொல்லு. அம்பிட்டு தான். அந்த சொத்துல உனக்கும் தானே பங்கு இருக்கு. ஒரு பத்து லட்ச ரூபா பொண்ணுக்காக தரமாட்டாங்களா அவங்க? உங்க அண்ணன்கள்ட்டையும் கேட்டு பாரு. பத்து லட்சத்தை தூக்கிட்டு நான் என்ன ஓடவா போறேன்? பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாகி உனக்கு நகை நட்டை வாங்கி போட்டு நல்ல பெரிய வீடை கட்டி காரு வீடுன்னு உட்கார வைக்க வேணாமா? அதுக்குதான் கேட்கேன். ஒரு பத்து லட்சம் உங்க அண்ணன்களுக்கு அது பிச்சை காசு, தூக்கி போட சொல்லு.
சரி சரி, இன்னும் இந்த விஷயத்த நான் யார்ட்டையும் சொல்லலை. நான் பொறுமையாக எங்கள் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். நீங்கள் யார்ட்டையும் ஒன்றும் சொல்லிக்க வேணாம்.
ஆ சரி சரி, நீ நல்லபடியா பணத்தை வாங்கிட்டு வந்தா மட்டும் போதும். மாமா உன்னை எப்படி வாழ வைக்கிறேன்னு மட்டும் அப்புறம் பாரு.
ஆ சரி சரி
சரி சரி, நல்லா சாப்பிட்டு பத்திரமா உடம்ப தேத்திட்டு வா. நல்லா வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டு நல்லா வல்லு வதக்கணும் சாப்பிட்டு நல்லா உடம்ப தேத்திக்கிட்டு நல்லா வரப்ப நல்லா புசுட்டிக்கா வரணும், சரியா?
பைரவி, பைரவி, உங்க அண்ணனுக்கு ஃபோனை போட்டியா இல்லையா? எங்க எங்க அம்மா வருது, நான் அப்புறம் பேசுறேன்.
ஆ சரி சரி, அத்தையை கேட்டதா சொல்லு, மறந்துடாத. பத்து லட்சம் வைக்கிட்டா? பை.
ஆ வைங்க வைங்க. ஏண்டி, உங்க சின்ன அண்ணனுக்கு ஃபோனை போட சொன்னேன், போட்டு வர சொன்னியா இல்லையா? ஆ சொல்லிட்டேம்மா, அண்ணன் வாரேன்னுச்சு. ஆ வரட்டும், எல்லாம் அவன் கொடுக்குற இடம் தான். இவளை எப்பயே தட்டி வச்சாதான் உண்டு. இங்கே வந்ததுலேருந்து இந்த வீட்டு பஞ்சாயத்தே பெரும் பஞ்சாயத்தாக போயிட்டு இருக்கு. இதுல இந்த மனுஷன் கேட்டதை எங்க சொல்லி எங்க வாங்குறது? சரி சரி, நம்ம இனிமேல் இங்கே தானே தங்க போகிறோம். பார்த்து பக்குவமா நல்ல நேரமாக பார்த்து போட்டு உடப்பான். அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம்.